நிறைய பேர் வந்து மத்தியானம் லஞ்ச் மெனு சொல்லுங்கள், கிட்னி பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மத்தியானம் சாப்பிட என்ன கொடுக்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பொரியலும் பாசி பயிர் முள்ளங்கி போட்ட சாம்பார் தான் நான் செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துக்காங்க. சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் எதாக இருந்தாலும் சேர்த்துக்காங்க. பூண்டு, சீரகம் தாளிக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், பொடி பொடியாக கட் பண்ண கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு, தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து நான் தேங்காய், அது கூட வந்து காரத்துக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகு இருந்தால் மிளகு சேர்த்துக்காங்க. நான் மிளகு இல்லாதனால வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ மிக்சியில் வந்து அதை துருவிட்டு வந்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இந்த கத்திரிக்காயே வந்து பதிலாக நம்ம சொரக்காய், பீக்கங்காய், அவரைக்காய் அந்த மாதிரி காய் கூட சேர்த்து செய்யலாம். இதிலே இஞ்சி பூண்டு போட்டு செய்யலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நிறையா வீடியோ போடுறேன். சாப்பாடு கம்மியாக, பொரியல் வந்து அதிகமாக எடுத்துக்காங்க. இதுதான் வந்து லஞ்சு மெனு நேற்று செஞ்சது. இனிமேட்டு வந்து தினைக்கும் லஞ்சு என்ன மாதிரி செய்கிறதுன்னு நான் வீடியோ போடுறேன்.